மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. அனைவருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்க வருகிற பிப்ரவரி 1/2026 அன்னைக்கு. இன்று 26/1/2026 தை 12ஆம் நாள் திங்கட்கிழமை காலையில 4:30லேருந்து 6:30 மணிக்குள்ளாக சிறப்பாக இங்க பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்றைக்கு நம்ம பந்தக்கால் நிகழ்ச்சியை தான் இன்னைக்கு நாம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக இந்த பந்தக்கால் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது அம்மனுடைய ஆலயத்துல. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஏரிக்கரை புது பெருங்களத்தூர், சென்னை 600063. அடுத்தது வெள்ளிக்கிழமை 30/1/2026 தை 16ஆம் நாள் காலையில 9 மணிக்கு தேவதா அனுஞை, மகா சங்கல்பம், விநாயகர் பூஜை, புண்ணியாக வாசனம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை, மகா பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். 12 மணிக்கு பகல் அன்னதானம் வழங்கப்படும். மாலை 4:30 மணிக்கு வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மெட்ரிக் சங்கிரகணம், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாலை 6 மணி அளவில் கும்பாலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், முதலாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். 31/1/2026 தை 17ஆம் நாள் சனிக்கிழமை காலை 8 மணிக்கு விநாயகர் பூஜை, புண்ணியகா வாசனம், இரண்டாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். பகல் 12 மணிக்கு அன்னதானம் வழங்கப்படும். மாலை 5 மணி அளவில் விநாயகர் பூஜை, புண்ணியகா வாசனம், மூன்றாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்கப்படும். 1/2/2026 தை 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில 7 மணிக்கு விநாயகர் பூஜை, பிரம்ம சுத்தி, தத்வார்ச்சனை, நான்காம் கால யாக பூஜை. 9 மணிக்கு மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம். காலை 9:15 மணிக்கு கடம் புறப்பாடு. காலை 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம், மூலவர் கும்பாபிஷேகம், தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கும். காலை 10:30 மணிக்கு மகா தீபாராதனை, திருவருள் பிரசாதம் வழங்குதல். 12 மணிக்கு பகல் அன்னதானம் வழங்குதல். மாலை 6 மணி அளவுல அம்மன் திருவீதி உலா வருதல் நடைபெற இருக்க. அன்பு சொந்தங்களே, 1/2/2026 அன்னைக்கு மறக்காம தவறாம வந்து மகா கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளுங்கள். 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகத்துக்கு உங்கள் அனைவரையும் இந்த பத்திரிகை வாயிலாக இரு கரம் கூப்பி நம்ம யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக அனைவரையும் இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம், வருக வருக என்று. இந்த திருக்கோயிலுக்கு, நம்மளுடைய திருக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் இயன்ற அருளுதவியும் பொருளுதவியும் சேவைகளையும் செய்தும் இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக சிறப்பாக நடக்க அனைவரின் உதவியையும் தருமாறு அன்போடு உங்களை அழைக்கிறோம், வரவேற்கிறோம். நம்ம முத்துமாரியம்மன் திருக்கோயில், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை 600063. நீங்கள் ஜிபே பண்ண வேண்டிய நம்பர்ஸை 9444018187. அடுத்த நம்பர் 9790748430. அடுத்த நம்பர் 9710696349. நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது தலைமுறை தலைமுறையினராக பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் 16 செல்வங்களையும் வேண்டும் வரங்களையும் அள்ளி அருள்பவளாக நம்மளுடைய முத்துமாரி அம்மன் உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் அருள் செய்ய நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இருக்கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைக்கு மகா கும்பாபிஷேகத்துடைய முதல் நாள் தொடக்க நாளா இங்க அழகான ஒரு பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊரே கூடி இங்க எல்லாரும் அழகாக இந்த வைபவம் நடைபெற்றது. இதே போல அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் விமர்சையாக பிரம்மாண்டமாக நடைபெற உங்கள் அனைவரின் ஆதரவையும் அன்பையும் நாடி அனைவரையும் ஒரு முறை அன்போடு வரவேற்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை 600063. நீங்க உதவி செய்யறவங்க நிச்சயமா நம்ம ஜிபே நம்பர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அன்பு உறவுகளே, அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி.